கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். நாம் இப்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் 20வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிறது எது? பரலோக ராஜ்யம். எஜமான் எதற்கு வேலையாட்களை அமர்த்த புறப்பட்டான்? தன் திராட்சை தோட்டத்துக்கு. எஜமான் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த எப்பொழுது புறப்பட்டான்? அதிகாலை. எஜமான் தன் வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு எவ்வளவு கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான்? ஒரு பணம். மூன்றாம் மணி வேளையில் எங்கு சும்மா நிற்கிறவர்களை எஜமான் கண்டான்? கடை தெருவில். மூன்றாம் மணி வேளையில் கடை தெருவில் சும்மா நிற்கிறவர்களிடம் எப்படி கூலி கொடுப்பேன் என்று எஜமான் சொன்னான்? நியாயமானபடி. சும்மா நிற்கிறவர்களை எந்தெந்த மணி வேளையிலும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்று எஜமான் அனுப்பினான்? 3, 6, 11. 11ஆம் மணி வேளையில் சும்மா நிற்கிறவர்களிடம் எது முழுவதும் சும்மா நிற்கிறதென்ன என்று எஜமான் கேட்டான்? பகல் முழுவதும். சும்மா நிற்கிறவர்கள் எதனால் சும்மா நிற்கிறதாக எஜமானிடம் சொன்னார்கள்? ஒருவரும் வேலையிடவில்லை. பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் எதை கொடுக்க எஜமான் கூறினான்?
கூலி. பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் கூலி கொடுக்க எஜமான் யாரிடம் கூறினான்? தன் காரியக்காரனிடம். எந்த காலத்தில் கூலி கொடுக்க எஜமான் தன் காரியக்காரனிடம் கூறினான்? சாயங்காலத்தில். 11ஆம் மணி வேளையில் வேலை அமர்த்தப்பட்டவர்கள் வந்து எவ்வளவு கூலி வாங்கினார்கள்? ஆளுக்கு ஒவ்வொரு பணம். முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வந்து தங்களுக்கு எவ்வளவு கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள்? அதிக கூலி. முந்தி வேலையில் அமர்த்தப்பட்டவர்கள் வந்து எவ்வளவு கூலி வாங்கினார்கள்? ஆளுக்கு ஒவ்வொரு பணம். பிந்தி வந்தவர்கள் எவ்வளவு நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள் என்று முந்தி வேலையில் அமர்த்தப்பட்டவர்கள் கூறினார்கள்? ஒரு மணி நேரம். முந்தி வேலையில் அமர்த்தப்பட்டவர்கள் எவைகளையெல்லாம் சகித்ததாக கூறினார்கள்? பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும். எஜமான் தங்களை யாருக்கு சமமாக்கியதாக முந்தி வேலையில் அமர்த்தப்பட்டவர்கள் முறுமுறுத்தார்கள்? பிந்தி வந்தவர்களுக்கு. சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. யார் யாரிடம் கூறியது? எஜமான் முந்தி வந்தவர்களில் ஒருவனிடம். முந்தி வந்தவன் தன்னிடத்தில் எவ்வளவு பணத்துக்கு சம்மதித்ததாக எஜமான் கூறினான்? ஒரு பணத்துக்கு. சோதனை கேள்வி 1. வீட்டெஜமான் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்தும் உவமையில் எஜமான் எங்கே நின்று கொண்டிருந்தவர்களை வேலைக்கு அமர்த்தினார்? ஏ வழியருகே, பி கடை தெருவில், சி வீட்டின் முன், டி சிறையில்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உன்னுடையதை நீ வாங்கிக் கொண்டு போ, உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது டேஷ். என்னுடைய இஷ்டம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? யார் யாரிடம் கூறியது? எஜமான் முந்தி வந்தவர்களில் ஒருவனிடம். எஜமான் எப்படிப்பட்டவனாயிருந்தான்? தயாளனாய். முந்தி வேலையில் அமர்த்தப்பட்டவன் எப்படிப்பட்டவனாயிருந்தான்? வன்கண்ணனாய். யார் முந்தினோராயிருப்பார்கள்? பிந்தினோர். யார் பிந்தினோராயிருப்பார்கள்? முந்தினோர். அழைக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? அநேகர். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எத்தனை பேர்? சிலர். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றவர் யார்? இயேசு. இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே யாரை தனியே அழைத்தார்? 12 சீஷரையும். மனுஷகுமாரன் யாரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று இயேசு சொன்னார்? பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும். பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் மனுஷகுமாரனை எதற்குள்ளாக தீர்ப்பார்கள்? மரண ஆக்கினைக்குள்ளாக. பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் மனுஷகுமாரனை என்ன பண்ண ஒப்பு கொடுப்பார்கள்?
பரியாசம் பண்ண. பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மனுஷகுமாரனை எதனால் அடிக்க ஒப்புக் கொடுப்பார்கள்? வாரினால் அடிக்க. பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மனுஷகுமாரனை எதில் அறைய ஒப்புக் கொடுப்பார்கள்? சிலுவையில் அறைய. மனுஷகுமாரன் பரியாசம் பண்ணப்படவும் வாரினால் அடிக்கப்படவும் சிலுவையில் அறையப்படவும் யாரிடத்தில் ஒப்புக் கொடுக்கப்படுவார்? புறஜாதியாரிடத்தில். மூன்றாம் நாளிலே மனுஷகுமாரன் எப்படி எழுந்திருப்பார் என்று இயேசு கூறினார்? உயிரோடு. இயேசுவினிடத்தில் வந்து உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றவள் யார்? செபதேயுவின் குமாரருடைய தாய். செபதேயுவின் குமாரருடைய தாய் யாரோடு கூட இயேசுவிடத்தில் வந்தாள்? தன் குமாரரோடு கூட. உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் யார் யாரிடம் கேட்டது? செபதேயுவின் குமாரருடைய தாய் இயேசுவிடத்தில். சோதனை கேள்வி 2. அதிகாலையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் ஏன் முறுமுறுத்தார்கள்? ஏ. அவர்களுக்கு சரியான ஓய்வு கிடைக்காததால். பி. அவர்களுக்கு சரியான கூலி கிடைக்காததால். சி. பிந்தி வந்தவர்களுக்கு தங்களை சமமாக்கியதால். டி. அடுத்த நாளும் வேலைக்கு வர சொன்னதால். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். உனக்கு என்ன வேண்டும்? யார் யாரிடம் கேட்டது? இயேசு செபதேயுவின் குமாரருடைய தாயிடத்தில். செபதேயுவின் குமாரருடைய தாய் இயேசுவிடம் தன் குமாரர் 2 பேரும் எங்கே உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டினாள்?
ஒருவன் இயேசுவின் வலது பாரிசத்திலும் ஒருவன் இடது பாரிசத்திலும். எங்கு தன் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் வலது பாரிசத்திலும் ஒருவன் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்று செபதேயுவின் குமாரருடைய தாய் இயேசுவிடத்தில் கேட்டாள்? உம்முடைய ராஜ்யத்தில். நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா? இயேசு யாரிடம் கேட்டார்? செபதேயுவின் குமாரர்களிடம். இயேசுவின் வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் உட்காரும் இடம் யாரால் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது? பிதாவினால். யார் செபதேயுவின் குமாரர்களாகிய அந்த இரண்டு சகோதரர் பேரிலும் எரிச்சலானார்கள்? மற்ற 10 சீஷர்களும். இருமாப்பாய் ஆளுகிறவர்கள் யார்? புறஜாதியாருடைய அதிகாரிகள். கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறவர்கள் யார்? பெரியவர்கள். பெரியவனாயிருக்க விரும்புகிறவன் யாராயிருக்க வேண்டும் என்று இயேசு குறிப்பிடுகிறார்? பணிவிடைக்காரனாய். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு யாராக இருக்க கடவன்? ஊழியக்காரனாய். ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தவர் யார்? மனுஷகுமாரன். மனுஷகுமாரன் எதை கொடுக்க வந்தார்? தம்முடைய ஜீவனை. மனுஷகுமாரன் எதற்காக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார்?
அநேகரை மீட்கும் பொருளாக. இயேசு எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகையில் அவருக்கு பின் சென்றவர்கள் யார்? திரளான ஜனங்கள். இயேசு எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகையில் வழியருகே உட்கார்ந்திருந்தவர்கள் யார்? இரண்டு குருடர். இரண்டு குருடர் என்ன கேள்விப்பட்டார்கள்? இயேசு அவ்வழியே வருகிறார் என்று. இரண்டு குருடர் இயேசுவை எப்படி கூப்பிட்டார்கள்? ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று. குருடர்கள் இயேசுவை ஆண்டவரே, தாவீதின் குமாரனே என்று ஏன் கூப்பிட்டார்கள்? பார்வை தருவார் என்று. குருடர்களை பேசாதிருக்கும்படி அதட்டினவர்கள் யார்? ஜனங்கள். பேசாதிருக்கும்படி ஜனங்கள் குருடர்களை அதட்டியவுடன் அவர்கள் என்ன செய்தார்கள்? அதிகமாய் கூப்பிட்டார்கள். சோதனை கேள்வி 3. எருசலேமுக்கு போகிற வழியில் தான் சிலுவையில் அறையப்படுவேன், ஆனாலும் மூன்றாம் நாளிலே என்ன செய்வேன் என்று இயேசு தமது சீஷர்களிடம் கூறினார்? ஏ. உயிரோடே எழுந்திருப்பேன். பி. அடக்கம் செய்யப்படுவேன். சி. என் பிதாவோடு அமர்ந்திருப்பேன். டி. பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவேன். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இயேசு நின்று குருடர்களை தம்மிடத்தில் அழைத்து கேட்டது என்ன? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? குருடர்கள் இயேசுவிடம் எதை திறக்க வேண்டுமென்று வேண்டிக் கொண்டார்கள்? தங்கள் கண்களை. இயேசு மனதுருகி என்ன செய்தார்?
குருடர்களின் கண்களை தொட்டார். இயேசு மனதுருகி குருடர்களுக்கு தந்தது என்ன? பார்வை. பார்வையடைந்தவர்கள் யாருக்கு பின் சென்றார்கள்? இயேசுவுக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் 20வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல என்றார். ஆமேன்.